Palladam அருகே பதின்மூன்று வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை. டீ மாஸ்டர் உட்பட மூன்று பேர் போக்சோவில் கைது. மேலும் சிலருக்கு வலை வீச்சு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே வேலம்பட்டி என்ற பகுதியில் பதின்மூன்று வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த டீ மாஸ்டர் உட்பட மூன்று பேரை போலீசார் போக்சோ சட்டத்தில் கைது செய்துள்ளனர். திருச்சி மாவட்டம் துறையூர் சேர்ந்த செல்வராஜ் என்பவரின் மகன் குமார். இவர் திருப்பூர் மாவட்டம் பொங்கலூர் அடுத்த வேலம்பட்டி பகுதியில் உள்ள ஒரு டீக்கடையில் டீ மாஸ்டராக வேலை செய்து வந்தார். இவர் பதின்மூன்று வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக அவிநாசி பாளையம் போலீசாரிடம் புகார் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் அந்த சிறுமியிடம் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் சிறுமிக்கு டீ மாஸ்டர் பாலியல் தொல்லை கொடுத்தது தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் போக்சோ சட்டத்தில் டீ மாஸ்டர் குமாரை கைது செய்தனர். இதேபோன்று வழக்கு அவிநாசி பாளையம் வேலம்பட்டியைச் சேர்ந்த மகேஷ் குமார் மற்றும் சூலூர் கண்ணம்பாளையத்தைச் சேர்ந்த ராமலிங்கம் என்பவரின் மகன் குட்டி என்ற சிரஞ்சீவி ஆகியோரும் அந்த சிறுமிக்கு பாலியல் ரீதியாக துன்புறுத்தியது தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் போக்சோ சட்டத்தில் மகேஷ் குமார் மற்றும் குட்டி என்ற சிரஞ்சீவி ஆகியோரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த மேலும் சிலரை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர்.